வணக்கம் நண்பர்களே, எனது பெயர் ஆ. சொர்ணராஜ், பிரிவு அலுவலர் ஓய்வு, தலைமைச் செயலகம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஃபண்டமெண்டல் ரூல்ஸ், அதாவது அடிப்படை விதிகளை பற்றி பார்த்தோம். அடிப்படை விதிகளில் என்னென்ன விஷயங்களை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் ஒரு ஒழுங்கு நடவடிக்கை கோப்பில் எந்த ஸ்டேஜ் வரைக்கும் அந்த ஒழுங்கு நடவடிக்கை விதிகளை ஃபாலோ பண்ணணும், எந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் ஃபண்டமெண்டல் ரூலை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஒழுங்கு நடவடிக்கை கோப்புகளை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷல் நேச்சர் அதுக்கு இருக்குது. என்னென்னு சொன்னால், ஒழுங்கு நடவடிக்கை விதிகளும் அதுக்கு பொருந்தும், ஃபண்டமெண்டல் ரூலும் அதுக்கு பொருந்தும். அப்போ ஒழுங்கு நடவடிக்கை விதிகளையும் ஒருத்தர் தெரிஞ்சிருக்கணும், ஃபண்டமெண்டல் ரூல்ஸில் இருக்கக்கூடிய அந்த ரிலவெண்ட் போர்ஷனும் அவர் வந்து தெரிஞ்சு வச்சுருந்தால் மட்டும்தான் ஒரு ஒழுங்கு நடவடிக்கை கோப்பை வந்து சரியாக ஹேண்டில் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ ஒழுங்கு நடவடிக்கை விதிகளில் ஒரு ஒழுங்கு நடவடிக்கை கோப்பை என்னென்ன ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு ஸ்டேஜாக கடந்து போகணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பாங்க. குறிப்பாக 17Bயின் கீழ் மேற்கொள்ளப்படும் ஒழுங்கு நடவடிக்கையில் பல ஸ்டேஜுங்க இருக்குது. ஒரு ஸ்டேஜிலிருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஒழுங்கு நடவடிக்கை விதிகளில் சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ஒரு ஸ்டேஜிலேருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு அந்த ஃபைலை வந்து நம்ம நகர்த்தி கொண்டு போக முடியும். இப்போ அந்த மாதிரி நகர்த்தி கொண்டு போயிட்டு ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ணுறோம். ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ணும்போது ஏதோ ஒரு பனிஷ்மெண்ட்டை இம்போஸ் பண்ணி ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதோட அந்த ஒழுங்கு நடவடிக்கை கோப்பில் ஒழுங்கு நடவடிக்கை விதிகளினுடைய எல்லை முடிஞ்சு போயிடும். ஒரு ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ண வரைக்கும் தான் அந்த ஒழுங்கு நடவடிக்கை விதிகள் வந்து அப்ளை ஆகும். அதுக்கப்புறம் அந்த பனிஷ்மெண்ட்டை எப்படி இம்போஸ் பண்ணுறது, அந்த பனிஷ்மெண்ட்டுக்கு எப்படி எஃபெக்ட் கொடுக்கறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அந்த ஒழுங்கு நடவடிக்கை விதிகளில் எங்கேயுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. சைலண்ட்டாக இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம வந்து எஃப்ஆர் தான் ரெஃபர் பண்ணணும். இப்போ ஒரு ஒழுங்கு நடவடிக்கை கோப்பில் வந்து ஃபைனல் ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணுறோம், அதில் ஒரு பனிஷ்மெண்ட் இம்போஸ் பண்ணுறோம். என்ன பண்ணுவோம்? இன்க்ரிமெண்ட்டை கட் பண்ணி ஆர்டர் இஷ்யூ பண்ணுவோம். 6 மாதத்துக்கு இன்க்ரிமெண்ட்டை கட் பண்ணுவோம், ஒரு வருஷத்துக்கு கட் பண்ணுவோம், 2 வருஷத்துக்கே கட் பண்ணுறோம். இப்போ அதில் வந்து with cumulative effect, without cumulative எஃபெக்ட்னு எப்படி வேணாலும் கொடுப்போம். இப்போ இதெல்லாம் வந்து ஒழுங்கு நடவடிக்கை விதிகளில் எங்கேயுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இதுக்கு வந்து எஃப்ஆர் தான் நம்ம வந்து தேடி போகணும். இது ஒன்று. அப்புறம் ரிடக்ஷன் டு லோயர் ரேங்க் அப்படின்னு ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குது. அதில் வந்து பல்வேறு வகையான பனிஷ்மெண்ட்டை உள்ளே சொல்லியிருப்பாங்க. Reduction to seniority, reduction to lower post, reduction to lower pay, இப்போ இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. இப்போ அதெல்லாமே வந்து ஒழுங்கு நடவடிக்கை விதிகளில் எங்கேயும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து எஃப்ஆர் தான் தேடணும். எஃப்ஆரில் தான் அதுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. இந்த பனிஷ்மெண்ட்டு எத்தனை வருஷத்துக்கு கொடுக்கணும், அந்த பனிஷ்மெண்ட்டு முடிஞ்சோன்னா அவர் மறுபடியும் எந்த இடத்துக்கு வருவார், அதே மாதிரி அவருக்கு பனிஷ்மெண்ட்டை கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா அது இன்க்ரிமெண்ட்டுக்கு அந்த பீரியடெல்லாம் எடுத்துக்குவாங்களா மாட்டாங்களா, இந்த மாதிரி எல்லாம் டீட்டெயிலாக கைட்லைன்ஸ் மாதிரி எஃப்ஆரில் தான் சொல்லியிருப்பாங்க. அப்போ ஒரு ஒழுங்கு நடவடிக்கை கோப்பில் ரெண்டு விதிகளையும் ஒருத்தர் தெரிஞ்சு வச்சுருந்தா மட்டும்தான் அந்த ஃபைலை கரெக்டாக ஹேண்டில் பண்ணி அதை நகர்த்தி கொண்டு போக முடியும். இதே இது இன்னொரு விஷயத்துக்கு நம்ம போவோமே. ஒரு ஒழுங்கு நடவடிக்கையில் ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒழுங்கு நடவடிக்கை விதிகளை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு ரூல் சொல்லியிருப்பாங்க. 17Eன்னு ஒரு ரூல் இருக்கும். அந்த ரூலில் வந்து ஒருத்தரை நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கான கிரவுண்ட்ஸு 2-3 சொல்லியிருப்பாங்க. எந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்தால் ஒருத்தரை நீங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு 2-3 சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு ப்ரிஸ்கிரைப்டு ஃபார்மேட் வச்சுருக்கிறாங்க. அதன்படி அந்த ஃபார்மேட்டில் ஆர்டர் இஷ்யூ பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அதில் இருக்கும். அப்புறம் அவரை சஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறம் பல்வேறு நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது, பல்வேறு சம்பவங்கள்லாம் இருக்குது. இப்போ அதை பற்றி எங்கேயுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து எஃப்ஆரில் தான் தேடணும். ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து சம்பளம் கொடுக்கணுமா அல்லது வேறு ஏதாவது கொடுக்கணுமா அப்படின்னு பார்த்தா பிழைப்பூதியம் அப்படின்னு அந்த டைட்டில் மாறிடும். சம்பளம்ங்கிறதுக்கு பதிலாக பிழைப்பூதியம், சப்சிஸ்டன்ஸ் அலவன்ஸ் அப்படின்னு டைட்டிலே மாறிடும். அதை கொடுக்க சொல்லியிருப்பாங்க. அந்த பிழைப்பூதியம் வந்து எப்போ இருந்து கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும், எத்தனை காலத்துக்கு கொடுக்கணும், அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த அமௌண்ட்டில் குவாண்டம் மாறணும், அந்த குவாண்டம் மாறுறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது, என்னென்ன கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எஃப்ஆரில் தான் சொல்லியிருப்பாங்க. அப்போ ஒழுங்கு நடவடிக்கை விதிகளை பொறுத்த வரைக்கும் ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ணுறது அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அந்த இனிஷியேஷன் ஒருத்தர் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எப்போ தொடர்றோம், ஒன்று 17Aயின் கீழ் அப்படின்னு சொன்னால் அவர் மேலே வந்து நம்ம மெமோ கொடுத்து விளக்கம் கேட்போம். அப்போவே அவர் மேலே வந்து ஒழுங்கு நடவடிக்கை ஆரம்பமாயிரும். இப்போ 17Bயில் அப்படின்னு சொன்னால் சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணுறோம், அப்போ இருந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் 17Bயின் கீழ் ஒழுங்கு நடவடிக்கை தொடங்குவதற்கு முன்பாக ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் வந்தால் சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ ஒழுங்கு நடவடிக்கை அங்கேயே ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். இப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் எஃப்ஆர் அங்கேயே அட்ராக்ட் ஆகிடும். இது அடுத்தது பார்த்தோம்னா கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு பனிஷ்மெண்ட்டை கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து ஃபண்டமெண்டல் ரூலை மட்டும் ரெஃபர் பண்ணால் பத்தாது, தமிழ்நாடு பென்ஷன் ரூல்ஸ்லேயும் போய் பார்க்க வேண்டியிருக்கும். இப்போ அந்த கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிற பனிஷ்மெண்ட் வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் வர்ற பென்ஷனர்ஸ்க்கு மட்டும்தான் நம்ம வந்து இம்போஸ் பண்ண முடியும். ஏன்னு சொன்னால் அந்த கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து பென்ஷனை எவ்வளோ கட் பண்ணணும், டிசிஆர்ஜியில் எவ்வளோ கட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி அந்த பென்ஷன் ரூலில் தான் சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த பனிஷ்மெண்ட்டை இம்போஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாடு பென்ஷன் ரூல்ஸை ரெஃபர் பண்ண வேண்டி இருக்கும். சிபிஎஸ்சில் வர்றவங்களுக்கு அந்த பனிஷ்மெண்ட்டை இம்போஸ் பண்ண முடியாது. சரிங்களா? அப்போ ஒரு ஒழுங்கு நடவடிக்கை விதிகளின் கீழ் ஒரு ஃபைலை டீல் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அடுத்த கட்டம் நம்ம வந்து எஃப்ஆரை டச் பண்ணி தான் ஆகணும். இது ஒன்று. அடுத்தது ஒருத்தரை டிஸ்மிஸ் பண்ணிடுறோம் அல்லது ரிமூவ்டு ஃப்ரம் சர்வீஸ் போட்டுடுறோம் அல்லது கம்பல்சரி ரிட்டைர்மெண்ட்டு கொடுத்து சர்வீஸை விட்டு வெளியே துரத்திட்டோம். இப்போ அவர் அப்பீலுக்கு போகிறாரு அல்லது கோர்ட்டுக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு அவருக்கு நம்ம கொடுத்த பனிஷ்மெண்ட்டு தப்பு அப்படின்னு சொல்லி அவருக்கு சாதகமான தீர்ப்பு வாங்கிட்டு மறுபடியும் சர்வீஸுக்குள்ளே வந்துடுறாரு அப்படின்னு சொன்னால் ஒழுங்கு நடவடிக்கை விதிகளில் அதுக்கான ப்ரொவிஷன் எதுவுமே இருக்காது. அதுக்கெல்லாம் வந்து ஃபண்டமெண்டல் ரூலில் தான் வச்சுருக்கிறாங்க. ஒருத்தரை டிஸ்மிஸ் பண்ணுறோம், ரிமூவ்டு ஃப்ரம் சர்வீஸ் போடுறோம் அல்லது கம்பல்சரி ரிட்டைர்மெண்ட் கொடுத்து வெளியே அனுப்பிச்சிடுறோம். அவங்க திருப்பி அப்பீல்லையோ கோர்ட்லேயோ போய் அவங்களுக்கு ஃபேவராக ஆர்டர் வாங்கிட்டு வந்து ரீஇன்ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடைப்பட்ட காலத்தையெல்லாம் எப்படி முறைப்படுத்தணும், அவங்களுக்கு என்ன மாதிரியான பேமெண்ட்டெல்லாம் கொடுக்கணும், அப்புறம் அவங்கள ரீஇன்ஸ்டேட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இடைப்பட்ட காலம் இருக்கும். அதாவது அவர் ஆர்டர் வாங்கிட்டு வந்துடுவார், அவருக்கு நம்ம போஸ்டிங் ஆர்டர் கொடுக்கணும். இதுக்கு இடைப்பட்ட காலமெல்லாம் வந்து கம்பல்சரி வெயிட்டாக சில பீரியடை வந்து ரெகுலேட் பண்ண வேண்டியிருக்கும். ஜாயினிங் டைம் சில பீரியடை வந்து அவங்களுக்கு அலோவ் பண்ணி அந்த பீரியடை வந்து ஜாயினிங் டைமாக அலோவ் பண்ண வேண்டியிருக்கும். டியூட்டி பீரியடாக சிலதை ட்ரீட் பண்ண வேண்டியிருக்கும். இதுக்கு எல்லாமே வந்து ஃபண்டமெண்டல் ரூலில் தான் சொல்லியிருப்பாங்க. அப்போ ஒழுங்கு நடவடிக்கை விதிகளின் கீழ் ஒரு ஒழுங்கு நடவடிக்கை கோப்பை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணாலும் கூட ஒழுங்கு நடவடிக்கை விதிகளையும் பார்க்கணும். குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் ஃபண்டமெண்டல் ரூலில் எங்கே இருக்குன்னு பார்த்து அதில் இருக்கக்கூடிய கைட்லைன்ஸ் படி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட்டுங்கிற பனிஷ்மெண்ட்டு கொடுத்தா பென்ஷன் ரூலையும் நம்ம போய் பார்க்க வேண்டியிருக்கும். அப்போ இவ்வளவு விதிகளையும் நம்ம ஒரு சேர எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருக்கணும் அப்படிங்கிறது முடியாத காரியம். ஆனால் சில சுச்சுவேஷனில் அந்த மாதிரி ஃபைல் வரும்போது நம்ம அந்த ரெலவெண்ட் போர்ஷனையாவது தெரிஞ்சு வச்சுருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான ஃபைலை வந்து நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போக முடியும். இல்லைன்னு சொன்னால் அந்த ஃபைலில் வந்து எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்காமல் ஏதோ ஒரு இடத்துல தேங்கி நிற்கும். ஒன்று, விதிகள் தெரியாதனால அந்த ஃபைலை எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் செக்ஷனில் தேக்கி வச்சுருப்போம். இல்லை அந்த ஃபைலில் என்ன மாதிரி டெசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியாமல் அதிகாரிக டேபிளில் அந்த ஃபைலை வந்து தேக்கி வச்சுருப்பாங்க. இப்போ இது எல்லாமே எந்த இடத்துக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னால், அந்த ஃபைலில் வந்து உடனடியாக தீர்வு எட்டப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி வரும்போது எல்லாத்துக்குமே அந்த இடத்துல ஒரு பிரச்சனையோ சிக்கலோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சில அடிப்படை விதிகளை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னு சொன்னோம்னா ஃபைலில் வந்து எந்த விதமான தேக்கமும் வராமல் பார்த்துக்க முடியும். இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? நன்றி, வணக்கம்.